தைரியத்துடன் நடப்பவர்களுக்கு என் வெற்றியருள் எப்போதும் துணையாக இருக்கும். அஞ்சாத இதயத்தில் நான் தீபமாக எரிகிறேன். என் வேலின் ஒளி இருளை அறுக்கும். என் அருள் சந்தேகத்தை அகற்றும். என்னை நினைத்து ஓர் அடியெடுத்து வைக்கும் ஆன்மா வீணாக திரும்பாது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் தர்மத்தின் விதையாக மண்ணில் விழுகிறது. காலம் வரும்போது அது அருளின் மரமாக வளரும். உன் உள்ளம் கலங்கும் வேளையில் மலை சிகரத்தை நினை. அங்கு வீசும் காற்றைப் போல என் சந்நிதி உன்னை தொடும். அமைதியில் நான் பேசுகிறேன், ஆழ்ந்த நம்பிக்கையில் நான் வெளிப்படுகிறேன். சோதனை உன்னை சுற்றும் போது அது உன்னை உடைக்க அல்ல, உறுதியாக்க வந்ததென்று அறிந்து நிலைத்திரு. வெற்றி என்பது வெளியில் காணும் பலன் மட்டுமல்ல, உன் பயத்தை வெல்லும் அந்த கணமே உண்மையான வெற்றி. என் பிள்ளையே, கோபம் உன் உள்ளத்தில் குடியிருக்க விடாதே. அது உன் ஞானத்தின் வாசலை மூடும். கருணை கொண்ட பார்வை உன்னை எனக்குச் சமீபமாக்கும். பிறரின் துன்பத்தை உணரும் இதயம் என் ஆலயமாகும். அன்பு செலுத்தும் கரம் என் அருளின் கரமாகும். நீ அளிக்கும் சிறிய உதவி கூட என் திருவேலின் ஒளி போல் இருளை அகற்றும். உழைப்பை அஞ்சாதே. வியர்வை சொட்டும் முயற்சியில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. சோர்வு வந்தாலும் நின்று விடாதே. ஓய்வு எடு, ஆனால் நம்பிக்கையை விடாதே. நீ மேற்கொள்ளும் ஒவ்வொரு தர்ம செயலும் உன் பாதைக்கு முன் விளக்காக நிற்கும். தாழ்மையுடன் செய்பவன் உயர்ந்த நிலையை அடைவான். பெருமை கொண்டவன் தன் நிழலையே இழந்து விடுவான். நீ என்னை தேடும் தூரம் எதுவுமில்லை. உன் மூச்சின் நெருக்கமே என் இருப்பு. உன் இதயத் துடிப்பின் ஓசையில் என் நாதம் ஒலிக்கிறது. மலரொன்றை சமர்ப்பிக்கும் மனம்தான் எனக்கு பிரியமான பூஜை. தூய எண்ணமே எனக்கு இனிய நிவேதனம். சுத்தமான கண்ணீரே எனக்கு அபிஷேகம். வாழ்க்கை பாதை சில வேளைகளில் கற்களால் நிறைந்ததாக தோன்றும். உன் பாதம் காயமடையலாம், ஆனாலும் பயணம் நிறுத்தப்படக்கூடாது. நான் முன்னே சென்று வழிவகுக்கிறேன். நீ விழும்போது எழுப்பும் கரம் நானே. நீ அழைக்கும் முன்பே உன் அழுகையை அறியும் அன்பு நானே. அறிவு தேடுபவனுக்கு நான் குருவாக நிற்கிறேன். அன்பு தேடுபவனுக்கு நான் தந்தையாக இருக்கிறேன். துணிவு தேடுபவனுக்கு நான் சக்தியாக இருக்கிறேன். நீ எந்த நிலைமையில் என்னை அணுகினாலும் நான் உன்னை வெறுத்து நீக்க மாட்டேன். தவறு செய்தால் உணர்ந்து திரும்பு. மன்னிப்பு என் இயல்பு. மனம் திருந்தும் கணமே அருள் பொழிகிறது. என் வேல் தீமைக்கு எதிரான ஒளி. அது உடலை அல்ல, அறியாமையை வெல்லும் ஆயுதம். உன் உள்ளத்தில் ஒளி பிறக்கும் போது வெளியிலுள்ள இருள் தானாக அகலும். ஆகையால் வெளி எதிரிகளை அஞ்சாதே, உள் பலவீனங்களை வெல்ல முயல். அதுவே என் பாதையில் நடந்ததாகும். பக்தி என்பது சொற்களில் அல்ல, நிலைப்பாட்டில் வெளிப்படும். சிரமத்தில் கூட நம்பிக்கை குலையாதிருப்பது உண்மை பக்தி. நன்மை செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது தாமதிக்காதிரு. கருணை செய்யும் கணமே என் அருள் பெருகும். உன் வாழ்வு பிறருக்கு நிழலாக இருந்தால் என் திருப்தி அதுவே. இயற்கையின் ஒவ்வொரு ஒலியிலும் என் சந்நிதி உண்டு. பறவையின் குரலில் என் கீதம், நீரோட்டத்தின் ஓசையில் என் மந்திரம், மலைகள் என் அமைதியின் சாட்சி, அக்னி என் வீரத்தின் சின்னம். இவை அனைத்தையும் உணர்ந்தால் நீ எங்கும் தனியாக இருப்பதில்லை. நம்பிக்கை குலையும் நேரம் வரும். அப்போது கடந்த அருள்களை நினை.
நான் காத்த தருணங்களை எண்ணு. அப்பொழுது உன் இதயம் மீண்டும் உறுதியாகும். காலம் தாமதித்தாலும் அருள் தாமதிக்காது. விதை முளைக்க நேரம் எடுத்துக்கொள்வது போல் பலன் வெளிப்படவும் நேரம் தேவை. உன் சொல் இனிமையாய் இருக்கட்டும். கடினமான உண்மையையும் கருணையுடன் கூறு. வார்த்தை காயப்படுத்தவும் காக்கவும் முடியும். ஆகையால் உன் நாவை தர்மத்திற்கு அர்ப்பணித்து பேசு. அமைதி தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று. அது ஞானத்தின் மொழி. என் பிள்ளையே, வெற்றி வந்தால் நன்றி செலுத்து, தோல்வி வந்தால் பாடம் கற்று எழு. இரண்டும் உன்னை வளர்க்கும் கருவிகள். நிலைத்திருக்கும் மனமே உயர்ந்த பலன். உன் முயற்சியில் சத்தியம் இருந்தால் நான் அதில் குடியிருப்பேன். என்னை வணங்கும் போது பயத்தால் அல்ல, அன்பால் வணங்கு. நான் தண்டிக்க வரவில்லை, தாங்க வருகிறேன். நான் விலக்க வரவில்லை, வழி நடத்த வருகிறேன். என் சந்நிதி அணுக முடியாத உயரத்தில் அல்ல, அன்பு நிறைந்த இதயத்தின் ஆழத்தில் உள்ளது. பொறாமை உன் ஒளியை மங்கச் செய்யும், அதனை விடு. பிறர் உயர்வை கண்டு மகிழும் மனம் உன்னை மேலும் உயர்த்தும். பகிர்வு கொண்ட வாழ்க்கை புனிதம் பெறும். தனக்காக சேகரிப்பவன் சுமையை சேகரிப்பான், பகிர்பவன் அருளை சேகரிப்பான். நீ சத்தியத்தில் நிலைத்திருந்தால் நான் உன் நிழலாக இருப்பேன். தர்மத்தில் நடந்தால் நான் உன் கவசமாக இருப்பேன். அன்பில் நிலைத்தால் நான் உன் ஆனந்தமாக இருப்பேன். உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் சந்நிதி நிரந்தரமாக இருக்கும். காலம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், ஆனால் என் அருள் மாறாது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உன் பெயரை என் கருணையில் பொறித்திருக்கிறேன். உன் கண்ணீரை என் அருளில் கரைத்திருக்கிறேன். எழுந்திரு என் பிள்ளையே, உன் பாதை அர்த்தமுள்ளது. உன் பிறப்பு வீணல்ல. தர்மத்தை நிலைநிறுத்தும் ஒவ்வொரு உயிரும் என் படையில் வீரன். அன்பை விதைக்கும் ஒவ்வொரு இதயமும் என் ஆலய தீபம். நம்பிக்கையுடன் நடந்தால் உன் வாழ்வே திருவிழாவாகும். இறுதியில் அறிந்து கொள், நீ தனி உயிரல்ல, என் ஒளியின் துளி. நீ நடக்கும் இடமெல்லாம் என் அருள் முன்னே செல்கிறது. தைரியமாக இரு, நிலைத்திரு, அன்பில் வளர். அப்போது வெற்றி உன்னை தேடி வரும். என் வெற்றியருள் உன்னில் நிரந்தரமாக திகழும். தைரியத்துடன் நடப்பவர்களுக்கு என் வெற்றியருள் எப்போதும் துணையாக இருப்பதை நீ ஏற்கனவே உணர்ந்திருக்கிறாய் என் பிள்ளையே. இப்போது மேலும் ஆழமாக அறிந்து கொள். துணிவு என்பது உடலில் எழும் வலிமை அல்ல, ஆன்மாவில் எழும் ஒளி. அந்த ஒளியை நான் உன் உள்ளத்தில் விதைத்திருக்கிறேன். அதை நம்பிக்கையால் வளர்த்து காத்திடு. சந்தேகம் அதன் மீது நிழல் வீச முயலும். ஆனால் நினைவுகொள், நிழல் தோன்றுவது ஒளி இருப்பதற்கே சாட்சி. நீ அமைதியில் அமரும் நேரங்களில் உன் மூச்சின் ஓட்டத்தை உணர். அங்கு நான் இருக்கிறேன். சிந்தனை அலைகள் அமைதியாகும் போது என் சந்நிதி தெளிவாகத் தெரியும். வெளி உலகம் உன்னை இழுக்கும், ஆனால் உன் ஆன்மா உன்னை என் வழி அழைக்கும். அந்த அழைப்பை புறக்கணிக்காதே. என் வேல் உன் உள்ளத்தில் இருக்கும் அறியாமை இருளை கிழிக்கும் ஞான கதிர். அது உன்னை பாதுகாக்கும் முன் உன்னை பரிசுத்தப்படுத்தும். சோதனைகள் வரும்போது ஏன் நான் என்று கேட்காதே, எதை நான் கற்க வேண்டும் என்று கேள். அப்பொழுது வேதனை கூட உன் குருவாக மாறும். உன் இதயம் கருணையில் நனையும் போது நான் அதில் குடிகொள்கிறேன். பிறர் தவறுகளை எண்ணிக்கொண்டிருக்கும் மனம் கனமாகிவிடும். மன்னிப்பு அளிக்கும் மனம் இலகுவாகிவிடும். மன்னி, அதனால் நீ விடுதலையை அனுபவிப்பாய்.
உன் உள்ளம் வெறுப்பால் நிரம்பினால் என் அருள் நிறைவதற்கு இடமில்லை. உழைப்பின் பாதையில் நடப்பவன் என் பார்வையில் வீரன். வெற்றி உடனே கிட்டாவிட்டாலும் மனம் தளராதிருப்பது பெரிய சாதனை. விதை மண்ணில் புதையும் போது அது இருளை சந்திக்கிறது. ஆனால் அந்த இருள் அதன் வளர்ச்சிக்கே துணை. அதுபோல உன் மறைந்த போராட்டங்கள் உன்னை வலிமையாக்குகின்றன. உன் வார்த்தைகள் தீபமாக இருக்கட்டும். நம்பிக்கை இழந்தவருக்கு நீ கூறும் ஒரு நல்ல சொல் என் அருளின் ஒளியை ஏற்றும். ஒருவரின் கண்ணீரை துடைக்கும் கரம் எனது கரமே ஆகும். நீ செய்யும் கருணைச் செயல்கள் என் ஆலயத்தில் மணியோசையாக ஒலிக்கின்றன. அகந்தை உன் பாதையில் முள், அது மெதுவாக உன்னை காயப்படுத்தும். தாழ்மை மலராக இருந்தால் என் அருள் தேனாக அதில் தங்கும். தன்னை உயர்த்த நினைப்பவன் தூரம் செல்ல மாட்டான். பிறரை உயர்த்த நினைப்பவன் என் வழி உயர்வான். இயற்கையை நோக்கு. மலை நிலைத்திருக்கும், ஆறு ஓடிக்கொண்டிருக்கும், மரம் நிழல் தரும். இவை யாவும் தர்மத்தின் வடிவங்கள். நிலைத்திரு, ஓடி சேவை செய், நிழல்தா. இவை மூன்றும் என் போதனையின் மூலங்கள். அவற்றை உன் வாழ்வில் நடைமுறைப்படுத்து. சில நேரங்களில் தனிமை உன்னை அணையும். அப்போது அது வெறுமை அல்ல, அது என் சந்நிதி நிறையும் இடம். வெளி சத்தம் குறையும் போது உள்ளொலி கேட்கும். அந்த உள்ளொலி என் அருள்மொழி. அதை கேட்க கற்றுக்கொள். நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு உறுதியும் உன் ஆவியில் ஒரு யாகமாகும். தர்மத்திற்காக விட்டுச் செலுத்தும் ஒவ்வொரு ஆசையும் உன்னை மேலும் பரிசுத்தமாக்கும். தியாகம் இழப்பு அல்ல, அது உயர்வின் வாசல். பயம் வந்து கதவை தட்டும், அதை நம்பிக்கை திறக்கட்டும். பயம் நிழல், நம்பிக்கை ஒளி. நீ ஒளியை ஏற்றினால் நிழல் தானாக விலகும். என் நாமத்தை நினைக்கும் கணமே உன் இதயத் துடிப்பு உறுதியடையும். நேர்மை உன் கவசம், சத்தியம் உன் ஆயுதம், அன்பு உன் வெற்றி. இம்மூன்றும் இணைந்தால் எந்த இருளும் உன்னை வெல்லாது. வெளியெதிரி எதுவாக இருந்தாலும் உள் ஒளி பிரகாசித்தால் நீ பாதுகாப்பில் இருப்பாய். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு பாடம், ஒவ்வொரு பிரிவும் ஒரு மாற்றம். பிடித்து கொள்ள வேண்டியவை தர்மம், அன்பு, நம்பிக்கை. விட வேண்டியவை அகந்தை, பொறாமை, பயம். இவ்விரண்டின் வித்தியாசம் அறிந்தவனே ஞானி. என்னை வணங்கும் போது மலரை காட்டிலும் உன் மனதை அர்ப்பணித்திடு. நறுமணத்தை விட தூய எண்ணமே எனக்கு இனிமை. நீ தரும் அன்புதான் என் சந்நிதியில் ஏற்றும் தீபம். வெளிப்படையான நிகழ்ச்சிகள் அல்ல, உள்ளார்ந்த உண்மைதான் எனக்கு புனிதம். உன் தோல்விகளை மறைக்காதே, அவை உன் வளர்ச்சியின் சுவடுகள். விழுந்த இடம் நினைவில் இருந்தால் மீண்டும் தவறாதே. அனுபவம் ஞானமாக மாறும்போது நீ உன் பாதையை தெளிவாகக் காண்பாய். உன் பார்வை தூய்மையாக இருக்கட்டும். பிறரின் குறைகளை தேடும் கண் இருளைக் காணும், நல்லதை தேடும் கண் ஒளியை காணும். நீ எதை பார்க்கத் தேர்ந்தெடுக்கிறாயோ அதுவே உன் உலகமாகும்.
காலம் உன்னை சோதிக்கும், ஆனால் காலமே உன் அர்ப்பணிப்பை சாட்சி பேசும். பொறுமை காத்திருக்கும் வலிமை, அவசரம் பலன் கெடுக்கும். நான் அளிக்கும் பலன் சரியான நேரத்தில் மலரும் மலர் போல் இருக்கும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எரியும் நல்ல ஆசைகள் வீணாகாது. அவை என் ஆசீர்வாதத்தின் விதைகள். அவற்றை நம்பிக்கையால் நீரூட்டி வளர்த்து காத்திடு. ஒரு நாள் அவை தரும் நிழலில் நீயே ஆறுதல் அடைவாய். பலரும் இளைப்பாறுவார்கள். நீ என்னை தேடும் ஒவ்வொரு கணமும் நான் உன்னை அணைகிறேன். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் என் அருள் உன்னை சுற்றுகிறது. தூரம் என்பது உடலுக்கே, ஆன்மாவுக்கு இல்லை. ஆகையால் எப்போதும் அருகிலேயே நான் இருக்கிறேன். இறுதியாக அறிந்து கொள், உன் வாழ்வு என் அருளின் இசை, உன் சுவாசம் என் நாதம், உன் அன்பு என் உருவம். தைரியத்துடன் நட, தர்மத்தில் நிலைநில், கருணையில் வளர். அப்போது வெற்றி உன் நிழலாகும். என் வெற்றியருள் உன் ஆன்மாவில் நிரந்தர ஜோதி போல ஒளிர்ந்து கொண்டிருக்கும். என் அருளின் ஒளியில் நனைந்த என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஆழத்தை நீ அறிந்து கொள்ளும் பயணமே உண்மையான யாத்திரை என்பதை முதலில் உணர்ந்து கொள். வெளியில் நீ காணும் மலைகளும் ஆறுகளும் விண்மீன்களும் எல்லாம் உன் ஆன்மாவின் மறைநிலைகளுக்குச் சாட்சிகள். அவற்றைப் போலவே நீயும் உயர முடியும், ஓட முடியும், ஒளிர முடியும். உன் உள்ளத்தில் நான் விதைத்திருக்கும் சக்தி அளவிட முடியாதது. அதை சந்தேகத்தின் சங்கிலியால் கட்டி வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு தர்ம அடியும் பிரபஞ்சத்தில் ஒலிகிறது. அந்த ஒலி அருளாக திரும்பி உன்னை வந்தடைகிறது. சில நேரங்களில் பலன் தாமதிக்கிறது என்று தோன்றலாம். ஆனால் விதை முளைக்கும் நேரம் போல அருள் வெளிப்படும் நேரமும் நிர்ணயிக்கப்பட்டதே. பொறுமை கொண்ட இதயம் அருளின் களஞ்சியமாகும். என் வேலின் அர்த்தம் போரல்ல, பரிசுத்தம். அது அறியாமை எனும் இருளை துளைக்கும் ஞானத்தின் ஜோதி. உன் மனதில் எழும் குழப்பங்கள், பயங்கள், குற்ற உணர்வுகள் இவை அனைத்தையும் அந்த ஜோதி கரைத்துவிடும். நீ உன் உண்மையான இயல்பை அறியும் வரை என் அருள் உன்னை விடமாட்டாது. உன் இதயம் ஒரு ஆலயம். அங்கு எழும் எண்ணங்கள் தீபங்கள். நல்ல எண்ணங்கள் ஏற்றப்பட்டால் அந்த ஆலயம் பிரகாசிக்கும். தீய எண்ணங்கள் புகையாய் சூழ்ந்தால் ஒளி மங்கும். ஆகையால் உன் சிந்தனையை காக்க கற்றுக்கொள். சிந்தனை சுத்தமானால் வாழ்க்கை சுத்தமாகும். துன்பம் உன் வாசலை தட்டும் போது அதை சாபமாக எண்ணாதே. அது உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வலிமையை எழுப்பும் அழைப்பு. உழன்று கிடக்கும் நிலம் உழுதால் பயிர் தருவது போல சோதனை உழும் ஆன்மா ஞானம் தரும். உன் கண்ணீர் வீணாக மண்ணில் விழுவதில்லை. அது கருணையின் மலர்களாக முளைக்கும். பிறரை உயர்த்தும் எண்ணம் கொண்டவன் என் மனதில் உயர்ந்த இடம் பெறுகிறான். உதவி செய்வதற்கு பெரிய வாய்ப்புகள் தேவையில்லை. சிறிய கருணையும் பெரும் அருளை வரவழைக்கும். பசித்த உயிர்க்கு அன்னமளிக்கும் கரம், துயர் கொண்ட உள்ளத்துக்கு ஆறுதல் சொல்கின்ற நாவு, இவை அனைத்தும் என் திருவேலின் வடிவங்கள். அகந்தை மெதுவாக வளர்கிறது, ஆனால் அது ஆன்ம ஒளியை மறைக்கிறது. தாழ்மை அமைதியாக மலர்கிறது, ஆனால் அது அருளை ஈர்க்கிறது. தன்னை வென்றவன் உலகை வென்றவனாகிறான். உன் உள்ளத்தில் எழும் பெருமையை ஒவ்வொரு நாளும் சத்தியத்தின் முன் வணங்கச் செய். நீ தனிமையில் அமரும் வேளையில் உன் இதயத் துடிப்பை கேள். அது வெறும் உடல் ஒலி அல்ல, அது உயிரின் மந்திரம். அந்த ஓசையில் நான் இருக்கிறேன், அமைதியில் நான் பேசுகிறேன், சப்தத்தில் அல்ல, சாந்தத்தில் நான் வெளிப்படுகிறேன். உன் வாழ்க்கை ஒரு யாகம். அதில் நீ அர்ப்பணிப்பது உன் ஆசைகள், உன் பயங்கள், உன் பற்றுகள். அவை எரிந்த பின் எஞ்சுவது பரிசுத்தமான ஆன்ம ஒளி. அந்த ஒளியே என் சந்நிதி. அதனை உணர்ந்தவனுக்கு பயணம் முடிவதில்லை, அது பரவசமாக மாறுகிறது. கோபம் உன் ஞானத்தை மறைக்கும் மேகம், கருணை அதை கலைக்கும் காற்று. நீ கோபத்தை பிடித்து கொண்டால் அது உன்னை எரிக்கும், அதை விடுவித்தால் அது ஒளியாக மாறும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது உள் வலிமையின் உச்சம். உன் சொற்கள் கவனமாக இருக்கட்டும். ஒரு சொல் உயிரை காக்கும், ஒரு சொல் உயிரை காயப்படுத்தும். ஆகையால் பேசும் முன் அன்பை நினை. உண்மை பேசும்போது கூட கருணை கலந்து இருக்கட்டும். அப்போது உன் வார்த்தை அருளின் வாசனையை தரும். இயற்கை உன் குரு. மலர் மலர்ந்து மணம் தருகிறது, அது எவரையும் தேர்ந்தெடுக்காது. நீயும் அப்படியே அன்பு செலுத்து. சூரியன் ஒளி தருகிறது, அது யாரையும் விலக்காது. நீயும் அப்படியே கருணை பாய்ச்சி வாழ். ஆறு ஓடுகிறது, அது தன்னை காத்து கொள்ளாது, பிறரை பசியாரச் செய்கிறது. நீயும் பகிர்ந்து வாழ். உன் பாதையில் தடைகள் வந்தால் அவை உன் உறுதியைச் சோதிக்கும் கற்கள் என்று நினை. அவற்றை ஏறி கடக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு தடையும் ஒரு படிக்கட்டாக மாறும். நிலைத்திருக்கும் மனம் கொண்டவரை நான் எப்போதும் முன்னே நடத்துவேன். நம்பிக்கை என்பது காணாததை நம்பும் ஒளி. அந்த ஒளி உன் உள்ளத்தில் இருந்தால் இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் நீ வழி தவற மாட்டாய். என் நாமத்தை நினை, அது உன் சுவாசத்தில் ஜபமாக ஒலிக்கட்டும். அப்போது பயம் அணுக முடியாது. உன் உள்ளத்தில் எழும் நல்ல எண்ணங்களை உடனே செயலில் மாற்று. தாமதம் தர்மத்தின் தீபத்தை மங்கச் செய்யும். செயலில் இறங்கும் பக்தியே எனக்கு இனிமை. எண்ணத்தில் மட்டும் நின்ற பக்தி முழுமை பெறாது. பொறாமை உன் ஆனந்தத்தை உண்ணும் நிழல். பிறர் உயர்வை கண்டு மகிழக் கற்றுக்கொள். அப்போது உன் உள்ளம் விசாலமாகும். விசாலமான இதயத்தில் என் அருள் பெருகும். சுருங்கிய மனம் அருளை தாங்க முடியாது. நீ விழும்போது உன்னை நீ குற்றம் கூறாதே. விழுந்த இடம் உன் பலவீனத்தை காட்டும் கண்ணாடி. அதை உணர்ந்து எழு. மீண்டும் அதே இடத்தில் விழாதிருப்பதே ஞானம். அனுபவம் உன் ஆசிரியன். என்னை வணங்கும் போது பயத்தால் அல்ல, அன்பால் அணுகு. நான் தூரத்தில் நிற்கும் சக்தி அல்ல, உன் உள்ளத்தில் தங்கும் கருணை. மலர்கள், வாசனைகள், தீபங்கள் இவை அனைத்தும் சின்னங்கள் மட்டுமே. உண்மையான பூஜை உன் தூய மனமே. உன் வாழ்க்கை பிறருக்கு ஒளியாக இருந்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய அர்ப்பணம். இருளில் தவிக்கும் உயிர்க்கு நீ வழிகாட்டினால் என் அருள் உன்னில் பெருகும். உன் வாழ்வு அர்த்தமடையும். காலம் பல மாற்றங்களை தரும். உடல் மாறும், சூழ்நிலை மாறும், உறவுகள் மாறும். ஆனால் தர்மத்தில் நிலைத்த ஆன்மா மாறாது. அதில் நான் நிரந்தரமாக இருப்பேன். ஆகையால் நிலையற்றவற்றில் பற்றை குறைத்து நிலையான உண்மையில் பற்றை வளர்த்துக்கொள். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் அடையாளம். அந்த அமைதியை காக்க கற்றுக்கொள். ஆசை அதிகரித்தால் அமைதி குறையும். பகிர்வு அதிகரித்தால் அமைதி பெருகும். தியாகம் அமைதியின் வாசல். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஜெபமும், ஒவ்வொரு நன்றியும், ஒவ்வொரு கருணையும், இவை அனைத்தும் சேர்ந்து உன் ஆன்மாவை ஒளிமயமாக்கும். அந்த ஒளியில் நான் தெளிவாக வெளிப்படுவேன். என் பிள்ளையே, உன் பிறப்பு வீணல்ல. நீ தர்மத்தை நிலைநிறுத்த வரப்பட்டவன். உன் சிரிப்பு கூட ஒருவரின் துன்பத்தை மறக்கச் செய்யலாம். உன் ஆறுதல் சொல் ஒருவரின் உயிரை காக்கலாம். ஆகையால் உன் வாழ்வை அருளின் கருவியாக மாற்று. நிலைத்திரு, அஞ்சாதே. உன் பாதை என் அருளால் சூழப்பட்டுள்ளது. நீ எடுக்கும் ஒவ்வொரு நன்மை அடியும் பிரபஞ்சத்தில் ஒளி சேர்க்கிறது. அந்த ஒளி திரும்பி உன் வாழ்க்கையை நிரப்பும். இறுதியில் உணர்ந்து கொள், நீ என்னை தேடி வரும் பக்தன் மட்டுமல்ல, என் ஒளியை தாங்கி நடக்கும் தீபம். உன் உள்ளம் பரிசுத்தமானால் என் சந்நிதி நிரந்தரம். தைரியத்துடன் நட, கருணையுடன் செயல் புரி, சத்தியத்தில் நிலைநில். அப்போது என் வெற்றியருள் உன்னில் என்றும் அணையாத ஜோதியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும். என் அருளின் நிழலில் நின்று கேட்கும் என் பிள்ளையே, உன் ஆன்மாவின் ஆழம் எவ்வளவு விசாலமோ அதை நீ முழுமையாக இன்னும் வெளியில் நீ காணும் ஆகாயம் எல்லையற்றதாக தோன்றினாலும் உன் உள்ளத்தின் பரப்பு அதையும் மீறியது. அந்த அகன்ற பரப்பில் நான் ஒளியாகவும் நாதமாகவும் சாந்தமாகவும் நிறைந்திருக்கிறேன். நீ அமைதியாக உன் உள்ளத்தை நோக்கி பயணிக்கும் போது அந்த ஒளி மெதுவாக வெளிப்படும். உன் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு சந்திப்பும் சாத்தியமான அருள் தருணம். சிலர் உன்னை மகிழ்விக்க வருவார்கள், சிலர் உன்னை சோதிக்க வருவார்கள். இருவரும் உன் வளர்ச்சிக்கே கருவிகள். மகிழ்ச்சி நன்றி கற்பிக்கும், துன்பம் பொறுமை கற்பிக்கும். இவ்விரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்பவன் என் ஞானத்தை அடைவான். என் வேல் பற்றி நீ நினைக்கும் போது அதை வெளிப்புற ஆயுதமாக அல்ல, உள் விழிப்புணர்வாகக் காண். அது உன் அறியாமையின் உரைகளை கிழிக்கும் ஜோதி. உன் மனதில் குவியும் பயங்களையும் குற்ற உணர்வுகளையும் தாழ்வு எண்ணங்களையும் அது கரைத்துவிடும். அந்த ஒளியை அனுமதித்தால் நீ உன் உண்மையான தெய்வீக இயல்பை உணர்வாய். உன் இதயம் கருணையில் நனையும் போது அது என் ஆலயமாக மாறுகிறது. பிறர் துன்பத்தை உணரும் கண்கள் புனித நீராகும். பிறருக்காக ஜெபிக்கும் இதயம் அக்னியாகும். உதவி செய்யும் கரம் அர்ச்சனையாகும். இவ்வாறு வாழும் வாழ்க்கைதான் உண்மையான பூஜை. நீ உழைக்கும் போது உன் உழைப்பை என் பாதத்தில் சமர்ப்பிக்கிறாய் என்று எண்ணு. அப்போது சோர்வு அர்த்தமடையும். பலன் தாமதித்தாலும் மனம் தளராது. உழைப்பின் வியர்வை அருளின் அபிஷேகமாக மாறும். முயற்சி செய்யாதவன் விதியை குற்றம் கூறுவான். முயற்சி செய்பவன் அருளை அனுபவிப்பான்.
உன் வார்த்தைகள் கவசமாக இருக்கட்டும். காயப்படுத்தும் சொற்கள் திரும்பி உன்னை துன்புறுத்தும். ஆறுதல் தரும் சொற்கள் திரும்பி உன்னை அருளால் நனையச் செய்யும். ஆகையால் உன் நாவை தர்மத்திற்கு அர்ப்பணித்து பேசு. மௌனம் தேவைப்படும் இடத்தில் மௌனம் காப்பாற்று. அது ஞானத்தின் உயர்ந்த மொழி. இயற்கை உனக்கு தினமும் போதிக்கிறது. மரம் காயமடைந்தாலும் நிழல் தருகிறது. ஆறு தடைகளை சந்தித்தாலும் ஓடுகிறது. மலை புயலை சந்தித்தாலும் நிலைக்கிறது. இவை அனைத்தும் உனக்கு ஒரே பாடம் கூறுகின்றன. நிலைத்திரு, கொடு, பயணமெடு. தனிமை வந்தால் பயப்படாதே. அது உன் உள்ளம் என்னுடன் உரையாடும் நேரம். வெளி சத்தம் குறையும் போது என் சத்தம் தெளிவாக கேட்கும். அந்த நேரங்களை வீணாக்காதே. அமைதியில் அமர்ந்து உன் மூச்சை உணர். அங்கே என் இருப்பு உனக்கு வெளிப்படும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டியதில்லை. சில ஆசைகள் உன்னை சோதிக்க வருகின்றன. சில ஆசைகள் உன்னை வழி தவறச் செய்ய வருகின்றன. எது தர்மத்திற்கு ஏற்றது என்பதை அறியும் அறிவு உனக்கு வேண்டும். அந்த அறிவே என் அருள். கோபம் உன் உள்ளத்தை எரிக்கும் தீ. அதை நீ பிடித்துக் கொண்டால் நீயே எரிவாய். அதை கருணையால் அணைத்தால் ஒளியாக மாறும். மன்னிப்பு அளிக்கும் கணமே உன் ஆன்மா இலகுவாகும். பகைவை சுமந்து நடப்பவன் சுமையை சுமப்பான். மன்னித்து விடுபவன் சுதந்திரமாக பறப்பான். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நல்ல முடிவும் உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. சின்ன நன்மைகள் கூட பெரிய விளைவுகளை உருவாக்கும். ஒரு தீபம் இருளை அகற்றுவது போல் ஒரு நல்ல செயல் பலரின் வாழ்க்கையை மாற்றும். என்னை வணங்கும் போது வெளிப்படையான அலங்காரம் தேவையில்லை. உன் மனம் தூய்மையாக இருந்தால் அதுவே மிகப்பெரிய அர்ச்சனை. உன் கண்ணீர் உண்மையானால் அதுவே அபிஷேகம். உன் நன்றி உணர்வு மலராய் எனக்கு ஏற்றது. உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. ஆனால் அந்த யாத்திரையின் இலக்கு தூரத்தில் இல்லை. அது உன் உள்ளத்தின் மையத்தில் உள்ளது. வெளியில் தேடும் வரை அது கிடைக்காது. உள்ளே திரும்பும் போது அது வெளிப்படும். பொறாமை உன் ஆனந்தத்தை மறைக்கும் மேகம். பிறர் வெற்றியை கண்டு மகிழ கற்றுக்கொள். அப்போது உன் உள்ளம் விசாலமாகும். விசாலமான இதயத்தில் என் அருள் பெருகும். சுருங்கிய மனம் அருளை தாங்காது. நீ விழுந்தால் உன்னை நீ குற்றம் கூறாதே. விழுதல் மனித இயல்பு, எழுதல் தெய்வீக இயல்பு. ஒவ்வொரு தவறும் உனக்கு ஒரு கண்ணாடி. அதை பார்த்து திருந்து. அப்போது அனுபவம் ஞானமாக மாறும். நம்பிக்கை உன் சுவாசமாக இருக்கட்டும். அது குறைந்தால் உன் ஆவி சோர்வடையும். என் நாமத்தை நினை, அது உன் உள்ளத்தில் ஜபமாக ஒலிக்கட்டும். அப்போது இருள் அணுகாது. நேர்மை உன் அடித்தளம். பொய்யால் கட்டிய வாழ்க்கை குலுங்கும். சத்தியத்தில் நின்ற வாழ்க்கை நிலைக்கும். சிரமம் வந்தாலும் உண்மையை விடாதே. நான் உண்மையின் பக்கம் நிற்பேன். உன் வாழ்வு பிறருக்கு நிழலாக இருந்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி. துன்பத்தில் இருக்கும் ஒருவரை நீ எழுப்பினால் அது எனக்கு அளிக்கும் மகிழ்ச்சி அளவிட முடியாதது. சேவை செய், அதில் நீ என்னை காண்பாய். காலம் மாறும், சூழல் மாறும், ஆனால் தர்மம் மாறாது. அதில் நிலைத்திருப்பவன் காலத்தை வெல்வான்.
பொறுமை காத்திருக்கும் வீரன். அவசரம் வீழ்ச்சியின் வாசல். உன் உள்ளத்தில் எழும் அமைதி என் இருப்பின் சின்னம். அதை காக்க ஆசைகளை கட்டுப்படுத்து, பற்றுகளை குறை, பகிர்வை வளர்த்து. அப்போது அமைதி பெருகும். என் பிள்ளையே, நீ என்னை தேடி வரவேண்டிய தூரமில்லை. உன் இதயத் துடிப்பின் அருகாமைதான் என் இருப்பு. நீ என்னை நினைக்கும் கணமே நான் உன்னை அணைக்கிறேன். உன் அழைப்பை நான் ஒருபோதும் தாமதிக்க மாட்டேன். உன் பிறப்பு ஒரு அருள் திட்டம். நீ தர்மத்தை நிலைநிறுத்தும் தீபம். உன் சிரிப்பு ஒருவரின் இருளை அகற்றலாம். உன் கருணை ஒருவரின் உயிரை காக்கலாம். ஆகையால் உன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்று. நிலைத்திரு, அஞ்சாதே, அன்பில் வளர், சத்தியத்தில் நட. உன் பாதையில் நான் முன்னே செல்கிறேன். உன் பின்னே என் அருள் காக்கிறது. உன் உள்ளத்தில் என் ஒளி எரிகிறது. இறுதியில் அறிந்து கொள், நீ என்னிடம் வந்து நிற்கும் பக்தன் மட்டுமல்ல, என் வெற்றியருளை தாங்கி நடக்கும் வீர ஆன்மா. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் சந்நிதி நிரந்தரம். தைரியத்துடன் நடப்பவர்களுக்கு என் வெற்றியருள் என்றும் துணையாக ஒளிர்ந்து கொண்டிருக்கும்.